இலண்டன் தமிழோசையில் திருவள்ளுவரின் நேரம் இது. ஒரு thirukural இக்காலத்திற்கு ஏற்ப ஒரு விளக்கம். உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நண்பர்கள். அதுல ஒரு நண்பருடைய பெயர் மோகன் வச்சுக்குவோமா? உங்களுக்கு லேசா அறிமுகமான ஒருத்தர் உங்ககிட்ட வந்து, சார் உங்க ஃப்ரெண்டு மோகன் என்ன செஞ்சாரு தெரியுமா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்படி என்ன பண்ணிவிட்டான் சொல்லு அப்படின்னு. இல்லைன்னா இந்த மாதிரி மோகன் இங்க இல்லை, இங்க இல்லாத ஒருத்தரை பத்தி நாம ரெண்டு பேரும் பேசுறது தப்பு, பேசாத போயிட்டுன்னு சொல்லி அமைச்சிருவீங்க. திருவள்ளுவர் சொல்றாரு, அப்படியெல்லாம் அவனை அமைச்சிடாத, அவன் உன் நண்பனை பற்றி புறம் கூற வந்திருக்கிறான், உன்கிட்ட போட்டு கொடுக்க வந்திருக்கான். அதுக்காக அவனுடைய மன இயல்பு எப்படிப்பட்டது என்பதை நீ அவனுக்கு உணர்த்த வேண்டும். அதற்காக மூன்று கேள்விகளை அவன்கிட்ட கேளு என்றார் திருவள்ளுவர். என்ன கேள்வினா, முதல் கேள்வி, என் நண்பன் செய்த செயலை நீ அருகில் இருந்து பார்த்தாயா என்று கேளுங்க. அவன் இல்லேனுமா. அடுத்த கேள்வி, என் நண்பன் செய்த செயலாலே யாருக்காவது நன்மை ஏற்பட்டிருக்கிறதா என்று கேள். அவன் இல்லை என்பான். என் நண்பன் செய்த செயலால் எனக்கு மகிழ்ச்சி கிடைக்குமா என்று கேள். இல்லை என்பான். அப்பா அவன்கிட்ட சொல்லுங்க, நீ பார்க்காத ஒரு செயல், அந்த செயலால் யாருக்கும் எந்த நன்மையும் இல்லை, எந்த மகிழ்ச்சியும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு செயலை பற்றியோ அந்த செயலை செய்தவனை பற்றியோ பேசுவது அறம் சார்ந்த ஒரு செயல் அல்ல, அது புறம் சொல்லுகின்ற ஒரு செயல். அதை நீ செய்யாதே என்று சொல்லி அவனை அனுப்பிவிடு என்கின்றார் valluvar. எப்படி சொல்றார்னா, அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அன்மை, ஒருவன் அறம் சார்ந்த சொற்களை பேசுகின்றானா என்பதை புறம் சொல்லும் புன்மையார் காணப்படும். அவன் புறம் பேசுகின்ற தன்மையை வைத்து கண்டறியலாம் என்கின்றார் திருவள்ளுவர். முழுமையான thirukural. அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அன்மை, புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே திருவள்ளுவருக்கு தெரிஞ்சிருக்குதுங்க. இந்த மாதிரி இந்த போட்டு கொடுக்கிறது, புறம் பேசுறது, இந்த கிசுகிசு, இந்த காசிப், இதெல்லாம் மனித சமுதாயத்தினுடைய ஒழுக்கக்கேடு என்பதை தெளிவாக இந்த திருக்குறளில் படம் பிடித்து காட்டுகிறார். அதுல பாருங்க, இந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு எல்லாத்துலேயுமே இந்த சினிமாவை பத்தி, அரசியலை பத்தி, விளையாட்டை பத்தி ஏகப்பட்ட கிசுகிசுக்கள், காசிப்ஸ், புறம் கூறுகின்ற சொற்கள், செயல்கள். உண்மையிலேயே நீங்க பார்த்தீங்கன்னா அரசியல், சினிமா, விளையாட்டு போன்ற மூன்று துறைகளிலும் அறம் சாராத செயல்கள் நிறைய நடக்கும். அவற்றை பற்றியே நாம் பேசுவதாலும் சிந்திப்பதாலும் அறம் சார்ந்த ஒரு வாழ்விலை விட்டு சமூக நல்லிணக்கத்தை விட்டு, சமுதாய அமைதியை தொலைத்துவிட்டு எங்கோ செல்கின்ற நிலை ஏற்படுகிறது. அத்தகைய செயல்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் திருவள்ளுவர் நம்மை
அறம் சார்ந்த ஒரு வாழ்வியலை நோக்கி நாம் பயணிக்க வழிகாட்டுகிறார் valluvar.
வள்ளுவம் காட்டும் வழியிலே வாழ்ந்து பார்ப்போம் ஒரு முறை. வாழ்த்தட்டும் நம் தலைமுறை. நன்றி.